Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். மோசேயும் கர்த்தருடைய மகிமையும். மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் முன்னே உன்னோடு என்னோடு கூட இன்னாரை அனுப்புவேன் என்பது எனக்கு அறிவிக்கவில்லை என்றாலும் உன்னை பெயர் சொல்லி அழைத்தது அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே. அல்லேலூயா. கர்த்தர் மோசேயை பார்த்து இஸ்ரவேல் மக்களை மீட்டு வரும்படியாக அனுப்புகிறார். இப்போ போகும்போது, ஆண்டவரே நீங்க போன்னு சொன்னீங்க, ஆனா யாரை கூட்டிட்டு போன்னு சொல்லி எனக்கு சொல்லியே, ஆனாலும் என்னை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறேன்னு நீங்க சொன்னது உண்டே. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை மோசே முழுசா நம்பி, வாக்குத்தத்தங்களை நம்பி, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவன் புறப்பட்டு போய் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை மீட்டு பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு நேராய் வழி நடத்துகிற தேவ மனுஷனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. இந்த பூமியிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற கானானாகிய பரம கானானுக்கு நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடார்கள். நமக்கு பரம கானான் பரலோக ராஜ்யம் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு என்னோடு நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.